Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய உதவி படைத்துறை அமைச்சர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இராணுவ சீருடையுடன் அவர் நீதிமன்றம் கொண்டு வரப்பட்டு இரண்டு மாத காலங்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் இழைத்திருக்கின்ற குற்றம் பெரிய பொருட்களை வாங்குகின்ற விவகாரத்தில் பாரிய நிறுவனங்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் பெருந்தொகையான பணத்தை லஞ்சமாக வாங்கியிருக்கின்றார் என்பது குற்றச்சாட்டாகும். டிமூவர் விளாடிமிரோவிச் லவ்னோவ் மிக பிரபலமான தலைவராக இல்லாவிட்டாலும் இவர் உண்மையாக இராணுவ பயிற்சியை எடுத்த ஒருவர் அல்ல. ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தில் இருந்த ஓர் அரசியல்வாதி இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவருக்கு இராணுவ சீருடையை என்ன அடிப்படையில் போட்டார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் இவர் கொள்ளையடித்திருக்கின்ற தொகை சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய தொகை என்று கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய எஃப் எஸ் பி போலீஸ் பிரிவினருடைய உளவு பிரிவினர் இவரை பின்தொடர்ந்து இவருடைய மோசடிகளை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இவரோடு சம்பந்தப்பட்ட மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ரஷ்யாவில் இப்படி ஒருவர் கைது செய்யப்படுவாராக இருந்தால் அவர் சாதாரணமான பிரச்சனைகளை சந்திக்க முடியாது, மிக பெரும் சூறாவளியை சிறைக்கு பின்னால் சந்திக்க வேண்டி வரும். ரஷ்யாவில் படைத்துறை உதவி அமைச்சர் என்பவர் ஒருவர் அல்ல, இவரை போல மொத்தம் பன்னிரண்டு பேர் இவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய இராணுவமாக இருப்பதனால் பணிகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் வீடு மனைகள் வாங்குவது, நிலம் வாங்குவது, ரஷ்ய இராணுவத்திற்கு உரிய சொத்துக்களை கொள்வனவு செய்வதில் பணியாற்றிய காரணத்தினால் பெருந்தொகையான பணத்தை விளையாடி தள்ளி இருக்கின்றார் என்பது குற்றச்சாட்டாகும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து இப்பதவியில் இருக்கின்றார். ரஷ்ய அதிபருடன் சேர்ந்தவர்கள் தமது மனம் போனபடி பணத்தை சுருட்டுகின்ற சம்பவங்கள் ரஷ்யா முழுவதிலும் நடைபெற்றுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபரனுடைய கட்டுப்பாட்டை மீறி இவ்வாறானவர்கள் எல்லாம் பெருந்தொகையாக காளான் போல வளர்ந்து விட்டார்கள். இவர்களை களையெடுப்பது மிகவும் கடினம். உக்ரைனிலும் இது போன்ற காளான்கள் நிறைய உண்டு. எனவே போர் என்பது கேட்பதற்கு ஆள் இல்லாமல் கொள்ளையடிப்பதற்கான ஒரு தருணம் என்பதை மறந்துவிடக் கூடாது. உலகில் பல நாடுகளில் போர் கொள்ளையாகவே இடம்பெற்றிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய செனட் தைவான், இஸ்ரேல், உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு வழங்குகின்ற தொன்னூற்றி ஐந்து பில்லியன் டாலர்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றது. இந்த தொகையானது டென்மார்க்கினுடைய மொத்த தேசிய உற்பத்தியில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உற்பத்தியில் நாலில் ஒரு பகுதி பெரும் தொகையாக இருக்கின்றது. இது டேனிஷ் குரோனர்களில் அறுநூற்றி அறுபத்தி ஒரு பில்லியன் குரோனர்களாகும். உக்ரைனுக்கு நானூற்றி இருபத்தி ஐந்து பில்லியன் குரோனர்கள், இஸ்ரேலுக்கு நூற்றி எண்பத்தி ஒரு பில்லியன் குரோனர்கள், தைவானுக்கு ஐம்பத்தி ஐந்து பில்லியன் குரோனர்கள் வழங்கப்படுகின்றது. இது செனட்டிலும் உறுதி செய்யப்பட்ட காரணத்தினால் இனி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இன்றே கையெழுத்து வைப்பதாக அறிவித்திருக்கின்றார். டென்மார்க்கில் நானூறு வருடங்கள் பழமை மிக்க போசன் என்கின்ற கட்டிடம் எரிந்தது தெரிந்தது.
நானூறு வருட பழமைமிக்க இந்த கட்டிட வீழ்ச்சியானது தொடர்ந்தும் அதிர்வலைகளாக இருக்கின்றது. பிரிட்டனினுடைய பாராளுமன்றம் டவுனிங் ஸ்ட்ரீட் பத்தாவது இலக்கம் போலவும், பிரான்சினுடைய எரிந்து போன நொஸ்டர்டாம் தேவாலயம் போலவும், டென்மார்க்கினுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான கட்டிடமாக நானூறு வருடங்கள் புகழ்மிக்க இந்த கட்டிடம் எரிந்தது குறித்த அதிர்வலைகள் இன்னமும் ஆறிய பாடாக இல்லை. கட்டிடம் ஆறிவிட்டாலும் மனங்கள் ஆறவில்லை. கட்டிடத்தினுடைய அருகு சுவர்கள் இடிந்து விழ ஆரம்பித்திருக்கின்றன. இதற்கான சித்திரம் வெளியாகி இருக்கின்றது. அதையே இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்று டென்மார்க்கில் வெளியாகி இருக்கின்ற ஆய்வொன்று தூக்கம் என்பது ஆரோக்கிய வாழ்க்கைக்கு அவசியம் என்று வலியுறுத்தி இருக்கின்றது. டென்மார்க்கில் சராசரியாக ஒருவருடைய தூக்கம் ஏழு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் என்று அந்த ஆய்வு கூறுகின்றது. பதினெட்டில் இருந்து அறுபத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்டவர்களுடைய தூக்கம் குறித்த சராசரி அளவு இதுவாகும். ஆனால் ஒவ்வொரு பத்து பேரை எடுத்துக்கொண்டால் அதில் மூன்று பேர் ஏழு மணி நேரத்திற்கு குறைவாகவே அன்றாடம் தூங்குகின்றார்கள் என்றும், இது சுகாதாரத்துறையில் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும், ஸ்ட்ரெஸ் நிலையை உருவாக்கும், உளவியல் பிரச்சனைகளை உருவாக்கும், மேலும் பல நோய்களுக்கு வழிகோலும் என்றும், எனவே சரியான நேரம் தூங்கச் செல்ல வேண்டும், தூக்கத்திற்காக நேரம் ஒதுக்குவது மிகவும் அவசியம், தொலைக்காட்சி திரைகள், கைத்தொலைபேசிகள் போன்றவற்றை ஆஃப் செய்து அமைதியாக உறங்க வேண்டும் என்று கூறுகின்றது. ஆரோக்கிய வாழ்க்கை வாழ வேண்டுமாக இருந்தால் ஒருவர் எத்தனை மணி நேரம் தூங்க வேண்டும் என்ற பட்டியலையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். பிறந்ததில் இருந்து மூன்றே மாதங்கள் ஆகிய குழந்தைகள் பதினான்கிலிருந்து பதினேழு மணி நேரங்கள், நான்கிலிருந்து பதினோரு மாதம் ஆகிய குழந்தைகள் பன்னிரண்டில் இருந்து பதினைந்து மணி நேரங்கள், ஒன்றிலிருந்து இரண்டு வயது வரை உள்ள குழந்தைகள் பதினொன்றிலிருந்து பதினான்கு மணி நேரம், மூன்றிலிருந்து ஐந்து வயதுடைய பிள்ளைகள் பத்திலிருந்து பதிமூன்று மணி நேரம், ஆறிலிருந்து பதிமூன்று வயதுடைய பிள்ளைகள் ஒன்பதிலிருந்து பதினோரு மணி நேரம், பதினான்கிலிருந்து பதினேழு வயதை சேர்ந்தவர்கள் எட்டிலிருந்து பத்து மணி நேரம், பதினெட்டிலிருந்து இருபத்தி ஐந்து வயதை சேர்ந்தவர்கள் ஏழிலிருந்து ஒன்பது மணி நேரம், இருபத்தி ஆறிலிருந்து அறுபத்தி நான்கு வயதை சேர்ந்தவர்கள் ஏழிலிருந்து ஒன்பது மணி நேரம், அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஏழிலிருந்து எட்டு மணி நேரம் அன்றாடம் தூங்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். தூங்க செல்லும் நேரம் சரியாக இருக்க வேண்டும், எழும்புகின்ற நேரமும் சரியாக இருக்க வேண்டும், அதில் சரியான திட்டமிட்ட ஒழுங்கு இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். இன்று வெளியாகி இருக்கின்ற sri lanka செய்திகளிலே ஒரு செய்தி கவனத்தை தொடுகின்றது. தொழில் வெளிநாட்டுத்துறை வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கராவினுடைய கருத்து, இலங்கையினுடைய வடபுலத்தை அமைந்திருக்கின்ற மன்னாரை துறைமுக நகரமாக மாற்ற வேண்டும் என்று ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் விரும்புவதாக கூறுகின்றது. சுற்றுலாத்துறையை இப்பகுதியில் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றும், மன்னார் இந்தியா இடையே படகு சேவையை கொண்டு வர வேண்டும் என்றும், இதற்கு இடையே இருந்த ராமர் பாலத்தை அண்டி இருக்கின்ற கதைகள் காரணத்தினால் இதை சுற்றுலா நகரமாக மாற்றலாம் என்றும் கருதுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மன்னார் என்பது இன்று நேற்றல்ல, புத்த மதத்தில் இருந்து குடியேற்ற காலத்தில் இருந்து எல்லாளன் காலத்தில் படைகள் இறங்கிய காலத்தில் இருந்து மிக மிக முக்கியமான ஒன்றாக மன்னாரில் இருக்கின்ற தீவு பகுதி காணப்படுகின்றது. சிங்கப்பூர் போல ஸ்ரீலங்காவை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஓர் ஆசை ஸ்ரீலங்காவில் நீண்ட காலமாக இருந்து சிங்கப்பூரை விட சிறந்த நாடாக இருந்த sri lanka உள்நாட்டில் இனப்பிரச்சனையை கிளப்பிய காரணத்தினால் படுவீழ்ச்சி அடைந்தது வரலாறு. இப்பொழுது ஸ்ரீலங்காவிற்கு மன்னார் குறித்த ஆவல் ஏற்பட்டிருக்கின்றது. சிங்கப்பூரை போல மன்னாரை தனியான எடுகோள் நகரமாக எடுத்து எப்படி உலக புகழ்பெற்ற நகரமாகவும் சிங்கப்பூரை போலவும் ஒரு நகரமாக தொழில்துறை நகரமாக மாற்ற முடியும் என்பதை சிங்கப்பூருடன் ஒப்பிட்டு உயிர் வரை இனிக்கும் யாழ்ப்பாணம் என்று என்னால் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்திலே மன்னாரை எப்படி சிங்கப்பூராக மாற்றுவது என்று சில ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதியிருந்தேன். இப்பொழுது sri lanka ஜனாதிபதி அவர்கள் சிந்திப்பது மகிழ்ச்சியை தருகின்றது. இலங்கையை சிங்கப்பூர் ஆக்குவதை விட மன்னாரை சிங்கப்பூர் ஆக்குவது இலகுவானது. சிங்கப்பூரை விட மன்னார் பரப்பளவில் பெரியதாக இருக்கின்றது. எனவே மன்னாரை மாற்றுவது மிகச்சிறந்த ஒரு வழியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்யாண பரிசு திரைப்படத்தில் வருகின்ற மன்னாரன் கம்பெனியினுடைய மேனேஜர் வேலை பார்த்த தங்கவேல் போல இல்லாமல் சரியாக சிந்தித்தால் மன்னாரையாவது சிங்கப்பூராக மாற்றிவிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
ஏன் நின்னுட்டீங்க?
என்ன விமலா, என் தம்பி ராஜுவோட குரல் மாதிரி இருக்கே.
உலகம் அழகு கலைகளின் சுரங்கம்.
Welcome to world news.